இந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து பௌத்தத்தை கடைபிடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய சில பறையர்கள் நிறைய பேர் பௌத்தத்தை கடைபிடிக்கிறாங்க. அருந்ததியர்களும் பௌத்தத்தை தான் கடைபிடிக்கிறோம். அதாவது பழைய சாக்கியர்களாக நம்ம நம்ம அனௌன்ஸ் பண்ணிக்கிறோம். அப்படிப்பட்ட நம்ம வந்து இந்த வெறுப்பை கையில் எடுக்கிறதுல வந்து நாங்கள் அருந்ததியர்கள் கையில் எடுக்கவே இல்லை இப்போ வரைக்கும். ஆனால் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிற அனைவருமே வெறுப்பை தான் இந்த தமிழக மக்கள் மத்தியில் விதைச்சிட்டு இருக்காங்க. அந்த வெறுப்பு எப்படி உருவாகுதுன்னா பலவீனத்தின் அடிப்படையில் தான் உருவாகுது. ஒருத்தன் பலவீனமானவன் என்ன செய்வான்னா பலமானவனோட மோதுவதற்கு வெறுப்பை தான் உமிழ்வான். ஆனால் இங்கே அருந்ததியர் சமூகம் வந்து அப்படிப்பட்ட பலமான சமூகம் கிடையாது. அப்படி இருந்தும் இவர்களுக்கு ஏன் இந்த உள்ளிட ஒதுக்கீடு மீது இந்த அருந்ததியர் மக்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐயா athiyaman அவர்கள் திண்டுக்கல்ல நடந்த அந்த உள்ளிட ஒதுக்கீடு வெற்றி விழா மாநாட்டை வந்து அவர் சொன்னார்.
இதுதான் பிரச்சனைக்கு அடிப்படையே இதுதாங்க காரணம். இவர்களுக்கு உண்மையிலே இடஒதுக்கீடு தர வேணும் அப்படிங்கிறது தரக்கூடாது என்பதெல்லாம் வேற. இவன் எங்கேயோ வேற்று கிரகத்திலிருந்து நாம இங்க வந்து இதை குதிச்சிட்டோம் போலோம், வேற்று கிரகத்திலிருந்து குதிச்சிட்டோமா? இல்ல கேட்கிறேன். நேற்றைக்கு திரு
அருந்ததியர்கள் உள்ளிட ஒதுக்கீடு இடஒதுக்கீடு வாங்கினதை பற்றிலாம் இவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாதுங்க. இவன் ஆந்திரால வந்து வந்து வந்தான், ஆ அதனால இவனுக்கு எப்படி இங்கேருந்து இட ஒதுக்கீடு தரலாம், இவனை போய் அங்கே போய் வாங்க சொல்லணும்னு விரட்டணும் அப்படின்றது தான் இங்கே விதைக்கப்பட்டுள்ள முக்கியமான விஷம கருத்து. இந்த கருத்து வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக சோசியல் மீடியால தொடர்ந்து பாசிச சக்திகள் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் வெளிப்பாடாக தான் இந்த மாதிரியான ஒரு சூழல் இங்கே உருவாகுது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு யூதர்கள் வந்து மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு ஆளானது நம்ம எல்லாம் படித்தோம். ஹிட்லருடைய வதை முகாம் நமக்கு தெரியும், நிர்வாணமாக ஓட விட்டு சுடுவாங்க, பல்வேறு கொடுமைகள் நடந்துச்சு. இது எல்லாமே வெறுமனே யூதர்களுக்கு மட்டும் நடந்துச்சா அப்படின்னு யோசிச்சோம்னா இல்லை. இதே இலங்கையில நம்ம தமிழ் மக்கள் மீது சிங்களவர்கள் கட்டி அவிழ்த்து விடப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தின் விளைவு என்னவாச்சு? அங்க நம்ம லட்சம் லட்சம் தமிழர்களை நம்ம இழந்தோம். இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் நம்ம வந்து அருந்ததியர்களாகிய நாங்கள் வந்து இதே ஒரு சிக்கல் வந்து இதே ஒரு சிக்கல் வந்து இங்கு எந்த ஒரு சமூகத்தின் மீதும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நம்ம ஒரு சாதி ஒழிப்பு காலத்தில் வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழல்ல வந்து போலி தமிழ் தேசியவாதிகள் என்ன செய்யறாங்கன்னா அருந்ததியர் மக்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை குறிப்பிட்டு சொல்லணும்னா பட்டியல் சமூக மக்கள் மத்தியில வெறுப்பு வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பிட்டே இருக்காங்க. அது யார் செய்யறான்னு உங்களுக்கே தெரியும். அந்த சீமான் செஞ்சிட்டு இருக்காப்புல ஒரு புத்த ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிறாரு.
எஸ்சி ஏ, அதாவது எஸ்சியில அருந்ததி இருக்கு இருபது இடம். எஸ்சி பறையர் தேவேந்திரர் இருக்கு ஒண்ணுமில்ல முட்டை. இந்த பாருங்க இருக்கு பாருங்க.
அவர் பார்த்தது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது உண்மைதான். அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இருக்க மாதிரி ஆள் செலக்ட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முட்டை தான். அந்த யூனிவர்சிட்டி வந்து அருந்ததியர்களை விட்டுட்டு மற்ற சமூகத்தை ஜீரோ ஜீரோன்னு போட்டு வச்சுட்டு அருந்ததியர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு தர்றோன்ற மாதிரி காமிச்சிட்டு, ஆனால் செலக்ட் பண்ணும்போது இவங்க பூரா அன்ஃபிட்டு, இவங்க வந்து குவாலிட்டி இல்லை, குவாலிஃபை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டு வெறுமனே தேவேந்திரர்களையும் ஆதி ஆதி திராவிடர்களையும் அவங்க நியமிச்சாங்க. இந்த உண்மையை மறைச்சிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை தூக்கிட்டு வந்துட்டு இவங்களுக்கு எத்தனை பேர் வேலை கிடைக்கிறாங்கன்னு சொல்லி காமிக்கிறாரு சீமான் வந்து. இது மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம்னு சீமானுக்கு தெரியாதா? இது ஒரு ஹிட்லரின் போக்கு. சரி, இது மாதிரி விஷயங்கள் தான் ஹிட்லரோட போக்கா இருக்குன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு திருமாவளவனும் அதே போக்கை தான் கையில் எடுக்கிறாரு. சீமான் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் திருமாவளவனும் சொல்கிறார். திருமாவளவனும் எங்க பார்த்தாலும் அருந்ததியர்கள் மட்டுமா வந்தாங்க, மற்ற எல்லாரும் தான் வந்தாங்க, நம்ம அவங்கெல்லாம் ஒடுக்கிட முடியுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்கிறாரு. அப்ப திருமாவளவனும் திருமாவளவனுடைய அந்த மண்டைக்குள்ளேயும் அந்த கால மலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மலம் இருக்கிறது அருந்ததியர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள் என்ற மலம் தான் அது. சீமான் கூட இன்னும் போய் எங்கேயும் வழக்காடு மன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ போகலை. ஆனால் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கே போய் கதவை தட்டி இன்னைக்கு திருமாவளவன் பெயரில் விசிகாவின் சார்பாக உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராக ஒரு சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சீராய்வு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னா இவ்வளவு நாள் இந்த திருமாவளவன் அவர்கள் வந்து சாதி ஒழிப்பு பேசுறேன், சமூக நீதி பேசுறேன், இந்த இந்த தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்லி இந்த மக்களை ஏமாத்திருக்காரு. அவர் முழுக்க முழுக்க தன்னை ஒரு பறையர் சமூகத்தின் தலைவராக தான் அவர் உணர்ந்து வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது. சரி, போகட்டும், சீராய்வு மனுவால் அவர் என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு பார்த்துக்கலாம். ஆதித்தமிழர் பேரவை சார்பாகவும் நாங்களும் சீராய்வு மனுவுக்கு எதிர் மனு போட ரெடி ஆகிட்டோம். அதுவும் நீ நாங்கள் நாங்கள் நம்பர் ஆயிரும், நாங்கள் பார்த்துக்குறோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் திருமாவளவனை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஏன் ஹிட்லரோட கனெக்ட் பண்ணேன்னு நான் யோசிக்கலாம். நீங்கள் எல்லாருமே ஹிட்லருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இன்சைட் ஆஃப் the கேரக்டர்னு ஒரு கேரக்டர், அந்த லீடரோட கேரக்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேரக்டர் திருமாவளவனுக்கு ஆக பொருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா ஹிட்லருடைய கேரக்டர் எப்படின்னா, ஹிட்லர் ஒரு நாட்டுக்கு படையெடுப்பார். அந்த நாட்டுக்கு வந்து படையெடுக்க படையெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாட்டில் வந்து போயிட்டு நாங்கள் தங்கத்தை வந்து மதிப்பிழக்க செய்வோம், தங்கத்துக்கு இவ்வளோ மதிப்பு இருக்கிறனால தான் நாடு நாசமாக போகுதுன்னு சொல்லி அவர் சொல்லுவாப்புல. அப்படி சொல்லும்போது மக்கள் படைகள் திரளும். ஆமாம், தங்கம் எதுக்கு இவன் கொளிச்சு வச்சிருக்கான், அவன்கிட்டலாம் பிடிங்க, அதை போல வேறு அதெல்லாம் பிடிங்கி விரட்டி விடுங்க, தங்கத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி தான் அவன் தங்கத்தை நோக்கி தான் வேட்டையாட தொடங்க துவங்குறாரு. இப்படி துவங்கப்பட்ட ஹிட்லருடைய போர்கள் எப்படி நடந்துச்சுன்னா, ஹிட்லர் வந்து எந்த ஒரு நாட்டுக்கு கொள்ளையடிக்க போனாலும் அந்த நாட்டில் இருக்கிறவங்கள செத்த பணத்தில் இருக்கிற பல்ல இருக்கிற தங்கத்தை கூட பிடுங்கி எடுத்துட்டு அந்த பாடியை தூக்கி போடுவாங்களே தவிர ஒருபோதும் தங்கத்தை அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கியதே கிடையாது. ஆனால் அவர்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும்னா, தங்கம் வேண்டாம், தங்கம் ஒழிக, தங்கத்தெல்லாம் மதிப்பிழக்க செய்யணும், உலகளாவிய உலகமெல்லாம் நம்ம ஆட்சி செய்து தங்கத்துக்கு இருக்கிற மதிப்பை கெடுத்து விட்டால் இந்த பணக்காரர்கள் எல்லாம் வீழ்ந்து விடுவார்கள், நம்ம ஏழையெல்லாம் மேலே வந்து விடுவோம் என்று அவர் பிரச்சாரம் செய்துதான் இங்கே வந்து ஒரு ஹிட்லரோட இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த ஹிட்லருடைய வீழ்ச்சி வந்து அவருடைய அத்தனை பிரார்த்தனமும் உண்மையிலேயே அவர் வந்து தங்கத்தை கொள்ளையடிக்க தான் வந்திருக்காருன்ற விஷயங்கள் வெளிப்பட்ட பிறகுதான் அவர் மிகப்பெரிய அளவு தோத்து போறார். இந்த வரலாறு எல்லாம் திருமாவளவனுக்கும் தெரியும். திருமாவளவன் என்ன செய்யறாரு, தலித் தலித்னு சொல்லி பேசுவோம், பட்டியல் சமூக ஒற்றுமை பேசுவோம், தமிழ் தேசியம் பேசுவோம்னு சொல்லிட்டு இந்த பட்டியல் சமூக ஒற்றுமை ஒரு ஒரு பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒற்றுமை பத்தி பேசி பேசி தான் அனைத்து சமூகத்துக்குமான தலைவர்னு சொல்லி அனைத்து சமூகத்திலையும் படித்த இளைஞர்களை பூரா தன் வசப்படுத்திக்கிட்டார். சரி, படுத்திக்கிட்டு ஏதாவது பசங்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் பண்ணுவார்னா அதெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லை. அவர் குறிப்பிட்டு பறையர் சமூகத்துக்காக மட்டும்தான் வேலை பார்த்தார். அதாவது ஒரு ஹிட்லர் கையில் எடுத்த ஒரு விஷயம் வந்து பொதுவாக இருக்கும், உங்க நலனுக்காக வர்றோம்ன்ற ஒரு பாசிச சிந்தனை உடையவர்களுடைய பொது புத்தி அதுதான். பொது நலன் மாதிரி பேசுவாங்க, ஆனால் செய்யறதெல்லாம் சுயநலமாக தான் இருக்கும். அந்த மாதிரி சுயநலத்துக்காக பொது நலத்தை காலி கூட பண்ண தயாராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தியா திருமாவளவன் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வந்து இன்னைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னாடி அம்பலப்பட்டு நிற்கிறார். ஆக இந்த புள்ளியில தான் நான் பொருத்தி பார்க்கிறேன். திருமாவளவனுக்கும் ஹிட்லருக்கும் ஒரு பொருத்தம் இருக்கு, திருமாவளவனுக்கும் இதே சீமானுக்கும் ஒரு பொருத்தம் இருக்கு. ஏன்னா இருவரும் தமிழ் தேசியம் பேசுவார்கள், ஆனால் அருந்ததியர்களை வந்து வந்தேரிகள் என்று சொல்வதில் இருவரும் ஒருமித்த கருத்தோடு இருக்கிறாங்க. ஆக இவர்கள் வந்து பாசிச சக்தியுடைய ஒரு கைகூலிகள் தான் என்பதை நிரூபிக்கும் விதமாக பல விஷயங்கள் இன்னைக்கு அம்பலப்பட்டு இருக்காரு திருமாவளவனும் சீமானும். இதையெல்லாம் முன்பே கணித்த ஐயா athiyaman அவர்கள் என்ன செஞ்சாரு, இவர்களை வெறுமனே தமிழர்கள் என்று சொன்னால் பத்தாது, இவர்களை ஆதி தமிழர்கள் என்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி உறக்க சொன்னாரு. இன்னைக்கு நாங்க ஆதி தமிழர்ரா அப்படின்னு சொல்லி நிக்கிறோம். அப்ப இந்த ஆதி தமிழர் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நாங்க ஏன் வந்தோம்னா, சீமானே ஒரு படத்தை சொல்லியிருப்பாரு தம்பின்ற படத்துல, இங்க சைலன்ஸுங்கிறதே சத்தமாக தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி, நான் தமிழன்கிறதே ஆதி தமிழன்ற வார்த்தையோட சேர்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட நிலைமை, நெருக்கடியான நிலைமையில அருந்ததியர்கள் நிற்கும் போது வன்மத்தை கொட்டுவதற்கு இந்த சமூகத்தை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த பாசிச சக்திகள். அதுவும் இடஒதுக்கீடுலாம் நாங்கள் சும்மா கேட்கலங்க. பாருங்க யார் யார் என்னென்ன தொழில் பண்றாங்க. ஒருத்தர் செருப்பு தைக்கிற தொழில் பண்றாங்க, ஒருத்தர் தூய்மை பணி பண்றாங்க, இன்னும் பல பண்ணை அடிமையா இருக்காங்க. இப்படி பல்வேறு தொழில்களில் அங்கங்கே அருந்ததியர்கள் எழுந்து வெளியே வர முடியாத சூழல்ல இன்னைக்கு முன்னேறிய தலித் அல்லது ஆதிக்க தலித் என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்படி தங்களை வந்து கட்டமைச்சாங்கன்னு பார்த்தோம்னா, பின்புறத்துல கிறிஸ்துதாஸ் காந்தி ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பள்ளிகள் இருக்க வேண்டிய ஒரு ஆதி திராவிட நலத்துறை கண்ட்ரோலுக்கு பள்ளிகள் வச்சுக்கோங்களேன், அது கிட்டத்தட்ட எண்பது பள்ளிகள் ஆதி திராவிடர் மக்கள் வாழக்கூடிய, அதாவது பறையர் சமூகம் வாழக்கூடிய பகுதிகள் இருக்கு. பதினைந்து பள்ளிகள் வந்து தேவேந்திர சமூக மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கு. எஞ்சி இருக்கிற ஐந்தோ மூன்றோ பாதை பள்ளிகள் மட்டும்தான் அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு மிக அருகில் இருக்கும். ஆக கல்வியில அவங்க பெருமளவு முன்னேறி வருகிறார்கள் என்பது நாங்கள் பெருமை தான் படுறோம், சந்தோஷம் தான். இன்னைக்கு படிச்சாதான் நம்ம லைஃப் முன்னேறும் அப்படிங்கிறதுல வந்து எப்படி அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்களோ, எப்படி நாடார் மக்களும் ஒரு படித்தாதான் வாழ்க்கை முன்னேற முடியும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்களோ, அப்படிதான் நாங்களும் படிச்சு முன்னேறுன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் தான் எடுக்கிறோமே தவிர ஒருபோதும் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மற்ற மக்களை வீழ்த்தி விட்டு நாங்கள் எழுந்து வரணும், மற்றவர்களை சுரண்டி நாங்கள் வேலை வரணும்னு நாங்கள் நினைக்கவே கிடையாது. உள்ளிட ஒதுக்கீடை ஐயா கலைஞர் அவர்கள் கொடுக்கும்போது அது எப்படி கொடுத்தாருன்னா, உள்ளிட ஒதுக்கீட்டை தானே கொடுக்க முடியும்னு தான் கொடுக்குறாரு. அதை போயிட்டு வெளியே இருந்து கொடுக்க முடியுமா? எந்த எந்த ஒரு ரூல்ஸுமே இந்திய அரசமைப்பு சட்டத்துல இல்லை. அப்படின்றப்ப உள்ள இருந்து தான் கொடுக்க முடியும். இது நாம் ஒன்றும் வெளியே இருக்கிற சமூகம் இல்லை. பிசி எம்பிசி அவங்க ஒரு கேட்டகரியில உள்ள இருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஒரு கேட்டகரி உள்ள இருக்காங்க. அப்போ இந்த லிமிட்டுக்குள்ளே தான் இவங்களால கிராஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் அந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வாங்கினாங்களா இடபிள்யூஎஸ், அவங்க வெளியே இருக்கிற மக்களா இருக்காங்க. அப்ப அதுக்கு வெளியே இருக்கிற மக்களுக்குள்ள ஒரு ஒரு உள்ளிட ஒதுக்கீடு அதுக்கு, அதாவது வெளியே இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட்ல அவங்க ஒரு உள்ளிட ஒதுக்கீடு டென் பர்சன்ட் கையில் எடுக்கிறாங்க, மிச்சம் ஃபார்ட்டி பர்சன்ட் வெளியே விடுறாங்க. அப்ப அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் வெளியே விடுறாங்களா, அது பொது சமூகத்துக்கு கொடுத்துரு கொடுத்துட்டாங்க. அப்ப இடபிள்யூஎஸும் ஒரு உள்ளிட ஒதுக்கீடு தான். அந்த இடபிள்யூஎஸ் கூட எதிர்த்து களமாடாத நான் ஒரு சமூக நீதி காவலர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மனு செய்யலை, ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு எதிர்ப்பு குரல் கூட பதிவு பண்ணாரான்னு தெரியல. ஆனா இதே அருந்ததி மக்கள் வந்து எங்களுடைய எங்களுடைய பிரதிநிதியாக திருமாவளவன் என்ன பண்ணோம், தேர்தலில் ஜெயிக்க வச்சோம். அருந்ததியர் மக்கள் வாழும் பகுதிகளெல்லாம் திருமாவளவனுக்கு கிளை ஆரம்பிச்சு திருமாவளவன் இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம்னா எதுக்கு அனுப்பணும்? போய் அருந்ததியர் உள்ளீடுக்காக அங்க குரல் கொடுப்பாரு. ஏன்னா ஆல்ரெடி உச்சநீதிமன்றத்தை வழக்கு போய்கிட்டு இருக்கு, இவர் போய் அங்க பேசுவார் தானே இங்க அருந்ததியர் மக்கள் நம்பி அவர் முன்னாடி அமைப்பாய் திரண்டு அத்தனை வளர்ச்சி பணிகளை முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவர் என்ன செஞ்சார் கடைசியில, இந்த அருந்ததியர் மக்களுக்கு ஒரு மாபெரும் துரோகத்தை இழைத்து விட்டார். அருந்ததியர் மக்களை அமைப்பாக்கி அருந்ததியர்களை திரட்டி கொண்டு போய், குறிப்பா சொல்லணும்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அருந்ததியர்களை திரட்டி மாபெரும் தலைவராக தன்னை காட்டிக்கொண்டு, பிறகு பறையர் சமூக மக்கள் வாழ்கின்ற அந்த கடலூர் பக்கம் போய் நான் பெரிய தலைவர் தான் பாரு, முன்னாடி எவ்வளவு பேர் மக்கள் நிற்கிறாங்க காமிச்சு, இப்போ அவருடைய ஆதரவை திரட்டி விட்டு, அப்புறம் மேலும் மேலும் பல்வேறு துறைகளை சார்ந்தவருடைய ஆதரவும் திரட்டி விட்டு, இன்னைக்கு அருந்ததியர்களை அதோகதியில் நிறுத்திவிட்டு இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை வந்து ஒரு தலைவனா அவர் இப்படிப்பட்ட துரோகத்தை செய்வார்னு நான் இந்த அருந்ததியர் மக்கள் ஒருபோதும் கனவு கூட கண்டிருக்க மாட்டாங்க. ஆனா அவர் செஞ்சிட்டார். அதான் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவாரு, ஒரு தலை ஒரு ஒரு அமைப்பு என்பது அனைத்துக்குமான அமைப்புன்னு சொல்லிக்கலாம். அப்படி சொல்லிக்கிட்டாலும் ஒரு நெருக்கடியான சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சூழல்ல அந்த அமைப்பு வந்து யார் பக்கம் நிற்குதுன்றதை வச்சு அது யாருக்கான அமைப்புன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அப்படியான சூழலை இன்னைக்கு திருமாவளவன் வந்து நின்றுருக்காரு. அவர் தன்னுடைய புத்தியை காமிச்சிட்டார். இந்தியாவுக்கே அரசியலமைப்பு சட்டம் எழுதி கொடுத்த அவர் அப்படி சொன்னார்னா, இந்த உள்ளிட ஒதுக்கீடை வழங்கிய ஐயா கலைஞர் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு? சாதி பற்று கொண்டு அதனால் பேதங்களை வளர்த்து கொண்டிருக்கிற ஒருவன் தன்னை பகுத்தறிவாளன் என்று சொல்வது ஆயிரம் சனாதனவாதிகளுக்கு சமம். இப்படிப்பட்ட திருமாவளவன் தான் சனநாயகமா சனாதனமான ஒரு மாநாடு நடத்தினார் திருச்சியில. அதுக்கு கூட அருந்ததியர்கள் கூட்டம் கூட்டமா கிளம்பி போனாங்க. இப்படி ஒட்டுமொத்த அருந்ததிக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைத்து விட்டு அவர் என்ன சொல்ல வராருன்னா, நீங்க என் கட்சியில இருந்தா இருங்க, இல்லைன்னா போங்கன்றது தான் அவருடைய நிலைப்பாடு. உத்தரப்பிரதேசத்துல, இதே உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி இருக்காங்க. மாயாவதி வந்து அருந்ததியர், அவங்க வந்து அந்த ஊர்ல இருக்கிற அருந்ததியர், அந் புரிஞ்சுக்கோங்க, அந்த ஊர்ல இருக்கிற செருப்பு தைக்கும் சமூகத்தை சேர்ந்த ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த மாயாவதி என்பவர் வந்து என்ன செய்யறாங்க, ஒரு அருந்ததியர் போன்ற ஒரு சமூகம். அங்க அவங்க தான் ஆதிக்க சாதி, ஆதிக்க தலித், சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, கீழே ஒடுக்கப்பட்ட சமூகம் மாதிரி பறையர் சமூகம் மாதிரி இருக்கக்கூடிய சில சமூகங்கள் அங்க கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து அங்க மைனாரிட்டியா இருக்காங்க. இப்போ ஒரு தேவேந்திர மாதிரி இருக்கக்கூடியவங்க அங்க மைனாரிட்டியா இருக்காங்க, விவசாயம் சார்ந்த தொழில் புரிகிறவங்களாம். இப்ப அவங்களை ஒடுக்கும் எண்ணமுடைய மாயாவதி வந்து அங்கு உள்ளிட ஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இங்கு நான் தலித் சமூகத்துக்கானவன், நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான சொல்லக்கூடிய தேசிய அளவில் நான் ஒரு தலித் சமூகத்துக்கான தலைவர் சொல்லிக்கிட்டு பார்லிமெண்ட் வரைக்கும் போயிட்டு இருக்கு போயிட்டு வர்ற திருமாவளவன் என்ன செய்யறாரு? இடஒதுக்கீடு உள்ளிட ஒதுக்கீடுக்கு எதிராக இருக்காரு. ஆக அவர் இங்கிருக்கும் பறையர்களுக்கும் நேர்மையா இல்லை, அவர் உலக அளவில் இருக்கிற பறையர்களுக்கும் அவர் நேர்மையா இல்லை. இப்படிதான் சீமான் ஒருத்தர் வந்து இங்க இருக்கும் தமிழருக்கும் நேர்மையா இல்லை, உலக அளவில் இருக்கிற தமிழர்களுக்கும் அவர் நேர்மையா இல்லை. திரள் நிதி வாங்கிறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் பெண்களோட ஆபாச இடைகளை மாட்டி அசிங்கப்படுறதுக்கு தான் அவர் வந்து பயன்படுறாரு தவிர அவரால் தமிழ் சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி திருமாவளவனாலும் தலித் சமூகத்துக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்படியான இவர்களை நம்ம வந்து இந்த பொது சமூகத்துக்கு அம்பலப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.